எதிர்க்கட்சிகளில் இருக்கும் பெண்கள் மற்றும் தவெகவில் இருந்து விலகிய பெண்களுக்கு மிரட்டல் விடுக்கும் தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகளை விஜய் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நடிகர் சத்யராஜ் மகள் திவ்யா சத்யராஜ் வலியுறுத்தியுள்ளார். விஜய் அண்ணாவுடன் எந்தவித சொந்த பிரச்சனையும் தனக்கு கிடையாது என்று கூறியுள்ள திவ்யா சத்யராஜ் அரசியல்வாதியாகவே கேள்வி கேட்பதாக கூறியிருக்கிறார். இதனிடையே தவெகவிலிருந்து விலகிய பெண்களை அக்கட்சி நிர்வாகிகள் கடுமையாக விமர்சித்தும் மிரட்டியும் வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. அண்மையில் கோவையை சேர்ந்த வைஷ்ணவி தவெகவில் பெண்கள் புறக்கணிக்கப்படுவதாக கூறி விலகினார். இதன்பின் திமுக எம்எல்ஏ செந்தில் பாலாஜி முன்னிலையில் திமுகவில் இணைந்து விஜய் மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார். இந்த சூழலில் வைஷ்ணவிக்கு தவெக நிர்வாகிகள் மிரட்டல் விடுப்பதாக சொல்லப்படுகிறது. இதுகுறித்து திமுக நிர்வாகியும் நடிகர் சத்யராஜின் மகளுமான திவ்யா சத்யராஜ் விஜய்க்கு பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். இது தொடர்பாக ஒரு வீடியோ வெளியிட்டுள்ள திவ்யா சத்யராஜ், திமுக அரசு பல்வேறு நல்ல திட்டங்களை கொண்டு வந்துள்ளது. கட்டணமில்லா மகளிர் பேருந்து, காலை உணவு திட்டம், மக்களை தேடி மருத்துவம், புது பெண் திட்டம், டைட்டில் பார்க் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற தெளிவு திமுகவுக்கு மட்டுமே உள்ளது. பாஜக போன்ற பலவீனமான கட்சிகளுக்கு தமிழ்நாட்டை பற்றி எந்த புரிதலும் இல்லை. அதேபோல தவெக தலைவர் விஜய் அண்ணாவுடன் எனக்கு எந்த சொந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு அரசியல்வாதியாகவே கேள்வியை கேட்கிறேன். எதிர்கட்சிகளில் இருக்கும் பெண்களுக்கும் உங்கள் கட்சியிலிருந்து வெளியில் வந்த பெண்களுக்கும் தவெகவினர் ஆசிட் வீசுவேன் என்று மிரட்டியிருக்கிறார்கள். இதனை அந்த பெண்ணின் தாய் யூடியூப் சேனலில் கூறி புலம்பியிருக்கிறார். உங்களுக்கு பாதுகாவலர்கள் இருப்பதைப் போல அவங்களுக்கு பாதுகாவலர்கள் இல்லை அண்ணா. தவெகவின் தலைவராக இதனை விஜய் அண்ணா நிறுத்த வேண்டும். ஒரு நல்ல அரசியல்வாதி மக்கள் மீதுதான் கவனம் கொண்டிருக்க வேண்டுமே தவிர அதிகாரத்தின் மீது ஆசை கொண்டிருக்க கூடாது என்றும் தெரிவித்துள்ளார்.